எடுத்துக்காட்டு ஒன்னு புள்ளி ரெண்டு ரெண்டு எஃப் ஆஃப் எக்ஸ் கணக்கு. இப்ப இது ஐந்து மதிப்பெண் இரண்டு மதிப்பெண் ரெண்டுலயுமே கேட்கறான். இதுல முதல் நீ கண்டுபிடிக்க வேண்டியது இதுல என்ன உறுப்புகள் வரும்னு கண்டுபிடிச்சிட்டீங்கனாலே நீ கணக்கை ஓரளவு கரெக்டா செஞ்சிருவ. இப்ப நல்லா கவனி, இங்க என்ன கொடுத்துருக்குறான் முத இதை படிக்க தெரியணும். எக்ஸ் ஆனது ஒன்றிற்கு சமமாகவும் பெரியதாகவும் ரெண்டை விட சிறியதாகவும் இருக்கும். இந்த வார்த்தை என்ன வார்த்தை வந்திருக்கு? சமம். சமம்னாலே நான் என்ன சொன்னேன்? அந்த நம்பரை எழுதணும்னு சொல்லியிருக்கோம். ஒன்றைக்கு ஒன்றுக்கு சமம். அடுத்தது பெரியதுன்றான். பெரியதுன்னா ஒண்ணுக்கு அடுத்த நம்பர் என்னடா கண்ணு? ரெண்டு. ஆனா இங்க என்ன நம்ம சொல்லிட்டான்? ரெண்டை விட சின்னதுன்றான்.
ரெண்டை விட சின்னது.
அப்ப ரெண்டை எழுத முடியுமா? இங்க எழுத முடியாது.
முடியாது.
அப்ப என்ன மட்டும்தான்?
ஒன்று மட்டும்தான்.
ஒண்ணு மட்டும்தான். அடுத்தது கவனி, அதே மாதிரி எக்ஸ் ஆனது ரெண்டுக்கு எப்படி இருக்குதுங்க?
சமமாக இருக்கு.
சமமாகவும் பெரியதாகவும்.
பெரியதாகவும்.
அப்ப சமம்னு போது நான் என்ன எழுதிடுறேன்?
ரெண்டு.
ரெண்டை எழுதிடுறேன். அடுத்தது பெரியது அப்படின்னு போது அடுத்த நம்பர் என்ன? கண்டிப்பா மூணு.
மூணு.
ஆனா எழுதலாமா வேணாமான்றதை இங்க பாக்கணும் நீங்க. இப்ப நாளை விட சிறியதுன்றான். அப்ப கண்டிப்பா என்ன எழுதிக்கலாம்?
மூணு வரும்.
ஏன் நான் க்ளோஸ் பண்ணிட்டேன், நாளை எழுதல, சமக்குறி கிடையாது, சிறியதுன்ட்டான்.
நாலை விட
அதனால நான் நிறுத்திட்டேன். சரியாப்பா? அடுத்தது கவனி, அதே மாதிரிதான் இங்க சமக்குறி வருதா? எக்ஸ் ஆனது நாலுக்கு சமமாகவும் பெரியதாகவும். அப்ப கண்டிப்பா நாலு எழுதிக்கிறேன். அடுத்த என்ன எழுதிக்கிறேன்? அஞ்சு.
அஞ்சு.
அடுத்து ஆறு எழுதலாமா வேணாமான்றதை இங்க பாரு. ஆறை விட என்னது? சிறியது. அப்ப கண்டிப்பா நம்ம என்ன பண்ணிடலாம்?
சிறியது.
அஞ்சோட நிறுத்திடலாம். மொதல் இது மூணு கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்கனாலே இந்த கணக்கை நீ ஓரளவு செய்ய முடியும், முழுமையாவே முடிச்சிடலாம். இப்ப நல்லா கவனி. முதல் கணக்கு என்னடா கண்டுபிடிச்சிருக்கா? எஃப் ஆஃப் ஐந்து. இந்த ஐந்து இந்த மூணுல எங்க இருக்குன்னு பாருப்பா. வேற ஒண்ணும் இல்லடா. ஐந்து எதுக்கு நேரடா கண்ணு இருக்குது?
மூணு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ்
மூணு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் பத்து. நீங்க அதனால அது எழுதிக்கணும், ரைட்டா? மூணு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் பத்து. அப்ப என்ன அர்த்தம்? எக்ஸ் இருக்கிற இடத்துல என்ன மதிப்பு போடணும்?
அஞ்சு.
அஞ்சு போடணும். ரைட்டாடா கண்ணு? ரைட்டா? அடுத்தது என்னது?
பத்து.
மைனஸ் பத்து. மூணு பெருக்கல் அஞ்சு ஸ்கொயர் எவ்வளோடா கண்ணு?
இருபத்தி அஞ்சு மைனஸ் பத்து.
அடுத்து என்னது? மைனஸ் பத்து. மூணு இருபத்தஞ்சு மைனஸ் பத்து எவ்வளோடா கண்ணு ஆன்சரு?
எழுபத்தி அஞ்சு. அறுபத்தி அஞ்சு.
அறுபத்தி ஐந்து. அடுத்தது இனிமே வேகமா செய்ய ஆரம்பிச்சிடலாம். எஃப் ஆஃப் மூணு. மூணு எங்கடா கண்ணு இருக்குது? ரெண்டு எக்ஸ் மைனஸ் ஒன்னு.
ரெண்டு எக்ஸ் மைனஸ்
ரைட்டா? ரெண்டு எக்ஸ் மைனஸ் ஒன்னு. எக்ஸ் இருக்கிற இடத்துல என்ன போடணும்? மூணு போடணும்.
மூணு.
ரெண்டு மூணு ஆறு.
ஆறு.
ஆறு மைனஸ் ஒன்னு அஞ்சு.
அஞ்சு.
அடுத்தது எஃப் ஆஃப் ஒன்னு. ஒன்னு எங்கடா கண்ணு இருக்குது? நேரா ஒன்னு பிளஸ் எக்ஸ்.
எக்ஸ்.
ஒன்னு பிளஸ் எக்ஸ்.
எக்ஸ்.
ஆனா எக்ஸ் இருக்கிற இடத்துல என்ன போடணும்?
ஒன்று.
ஒன்னு. ஒன்னு கூட்டல் ஒன்னு என்னது?
ரெண்டு.
அடுத்தது என்னது? எஃப் ஆஃப் ரெண்டு. ரெண்டு எங்கடா கண்ணு இருக்குது?
ரெண்டு எக்ஸ் மைனஸ் ஒன்று.
ரெண்டு எக்ஸ் மைனஸ் ஒன்னு. இப்ப இதுல பாரு ரெண்டு கொடுத்துருக்கானா? உனக்கு முடியாதவங்க நீ தனித்தனியா கூட கண்டுபிடிச்சுக்கலாம்.
ஆமாங்க மிஸ்.
புரியுதா? ரைட்டா? எஃப் ஆஃப் ரெண்டு. எஃப் ஆஃப் ரெண்டுன்னு என்ன அர்த்தம்? ரெண்டு எக்ஸ் மைனஸ் ஒன்னு. ரெண்டு பெருக்கல் ரெண்டு. ரைட்டா?
நாலு மைனஸ் மூணு.
என்ன வந்துருச்சு? மூணு.
மூணு.
ஆன்சர் வந்துருச்சா வரலையா? அடுத்தது என்னது? எஃப் ஆஃப் நாலு. நாலு எங்கடி இருக்குது? மூணு எக்ஸ் ஸ்கொயர் minus பத்து.
த்ரீ எக்ஸ் square minus பத்து.
ரைட்டா? மூணு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் பத்து. ரைட்டா? மூணு எக்ஸ் ஸ்கொயர் போது என்ன என்ன எக்ஸ் இருக்கட்டுல போடணும்?
நாலு.
நாலு. மூணு நாலு ஸ்கொயர் எவ்வளவு?
பதின் பதினாறு.
நன்னாங்க பதினாறு. அடுத்த மூணு பதினாறு எவ்வளவு?
எட்டு. நாற்பத்தி எட்டு.
நாற்பத்தி ஏப்பா அவ்வளவு தயக்கம்?
எட்டு.
நாற்பத்தி எட்டு கழித்தல் பத்து எவ்வளவு?
முப்பத்தி எட்டு.
முப்பத்தி எட்டு. இப்ப எஃப் ஆஃப் ரெண்டையும் எஃப் ஆஃப் நாலையும் நீ என்னடி கண்ணு பண்ணணும்?
கழிக்கணும்.
கழிக்கணும். புரியுதா? என்ன பண்ணணும்? கழிக்கணும். அப்ப ஆன்சர் இங்க எடுத்து எழுதிக்கலாமா?
கழிக்கணும். எழுதிக்கலாம்.
இப்ப பாரு, குறிகள் மாறி வந்திருக்கு. அப்ப எந்த எண்ணுல இருந்து நீ கழிப்ப?
பெரிய
முப்பத்தி எட்டுல இருந்து மூணை கழிச்சா எவ்வளவு? முப்பத்தி அஞ்சு.
முப்பத்தி அஞ்சு.
ஆனா எந்த எண்ணினுடைய குறிய போடணும்?
பெரிய எண்ணோட.
பெரிய எண்ணினுடைய குறிய போடணும். இந்த தவற செஞ்சிடாதீங்க தயவு செய்து. குறிகள் மாறி வந்தால் கழித்து பெரிய எண்ணின் குறியை இட வேண்டும், அது மறந்துடாது. அடுத்தது பாரு, ரெண்டு பெருக்கல் எஃப் ஆஃப் அஞ்சு. எஃப் ஆஃப் அஞ்சு ஏற்கனவே கண்டுபிடிச்சு வச்சிருக்கோமா இல்லையா?
ஆமாங்க.
அப்ப என்ன அர்த்தம்? ரெண்டு பெருக்கல் அறுபத்தி ஐந்து. அடுத்தது மூணு பெருக்கல் எஃப் ஆஃப் ஒன்னு எவ்வளோடா கண்ணு? ரெண்டு. ரைட்டா? எவ்வளவு? நூத்தி முப்பது மைனஸ் மூணு ரெண்டு ஆறு.
முப்பது. ஆறு.
நூத்தி முப்பதுல ஆறு போச்சுன்னா எவ்வளவு?
நூற்றி இருபத்தி நாலு.
இருபத்தி வந்துருச்சாடா கண்ணு ஆன்சரு.
நாலு.
இங்கேயும் மைனஸ் குறி போடுறதுனாலும் போடலாம், இது தனியா கண்டுபிடிக்கணும், போர்டுல இடம் இல்லாதனால நான் இப்படி செய்யறேன். ரைட்டா? புரியுதாடா கண்ணு?